எனக்கொரு காதலி இருக்கிறாள், அவள் 7 ஸ்வரங்களில் சிரிக்கிறாள் என்று காதலியை இசையோடு ஒப்பிட்டது ஒரு காலம். ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ என்று இடையில் சிலர் குழுகுழுவென்று வர்ணிக்க, அவளுக்கு உதடு கோவை பழம் மாதிரி இருக்கும், கண்ணு ரெண்டும் திராட்சை மாதிரி உருளும். இப்படி சாப்பிடும் சமாச்சாரத்தோடு காதலியை ஒப்பிட்டு வர்ணிச்ச பாவத்துக்கு அழகாயிருப்பதாக நினைச்சு தனது காதலியை பிறர் பார்க்கக்கூடாது என்று முகத்தில் விழுந்து கடித்து வைத்திருக்கிறான் சைக்கோ காதலன் ஒருவன். அப்படிப்பட்ட சைக்கோ காதலன் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் சிக்கியிருக்கிறான். முதல் கணவரை பிரிந்து காதலில் விழுந்ததால் காதலனிடம் கடிவாங்கி விட்டு காயத்துக்கு கட்டு போட முகத்தை மூடிக்கொண்டு அரசு மருத்துவமனைக்கு சென்று தான் பட்ட கஷ்டங்களையெல்லாம் சோகமாக அமர்ந்து வாக்குமூலமாக அளித்துச் சென்றிருக்கிறார் காதல் மகாராணி புவனேஸ்வரி.
இன்னும் என் மூஞ்சி அழகா இருக்குனா நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கடிச்சு, இந்த இடத்துல எல்லாம் ஏற்கனவே கடிச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேங்க சார். இங்கே போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க சார். அவங்க பிடிச்சி அதை என்ன பண்ணுறாங்க சார், மிரட்டி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க சார்.
சேலத்தைச் சேர்ந்த புவனேஸ்வரிக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் இருப்பதை விட்டுவிட்டு பறக்க ஆசைப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படி கண்டதும் காதல் கொண்டதும் மோகம் என்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார் என்பவரிடம் சிக்கி இருக்கிறார் புவனேஸ்வரி. முதல் கணவரிடம் விவாகரத்து பெறாமல் 2 மாதங்கள் மட்டுமே காதலனுடன் ஒன்றாக வசித்து வந்த நிலையில் அவனது சைக்கோத்தனமான நடவடிக்கையால் புவனேஸ்வரி கடுமையாக பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பார்ப்பதற்கு அழகாக இருப்பதால் புவனேஸ்வரி எங்கே வேறு நபரை தேடிச் சென்று விடுவாளோ என்று பிரவீனுக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்துள்ளது. இதனால் அண்மையில் ஒரு நாள் போதையில் இருந்த அவன் தனது முகத்தில் விழுந்து கடுமையாக கடித்து குதறினான் என்று வாக்குமூலம் அளித்திருக்கிறார் புவனேஸ்வரி. தனது சைக்கோ காதலனின் தொல்லை தாங்காமல் கடந்த வாரம் தனது முதல் கணவரையும் குழந்தைகளையும் தேடிச் சென்றிருக்கிறார் புவனேஸ்வரி. ஆனால் அவரது முதல் கணவர் குழந்தைகளை சந்திக்க விடவில்லை. இதனால் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் தனது குழந்தைகளை பார்க்கச் செல்வதாக கூறி புவனேஸ்வரி புறப்பட்டு சென்றிருக்கிறார்.
தனது காதலி மற்றவர்களின் கண்களுக்கு பார்ப்பதற்கு அழகாக தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அவரது கம்மல், மூக்குத்தி, வளையல், கொலுசு, கழுத்துச் செயின் என அனைத்தையும் கழற்றி வாங்கிக் கொண்டு அனுப்பியுள்ளான். இருந்தாலும் அவர் எங்கே செல்கிறார் என்பதை பார்க்க விரிவு பூனை போல புவனேஸ்வரியை பின்தொடர்ந்திருக்கிறான் பிரவீன். ராசிபுரம் பேருந்து நிலையத்தில் வைத்து இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது புவனேஸ்வரியை அடித்து உதைத்த பிரவீன் முகத்தை அசிங்கப்படுத்துவதாக கூறி கையில் உள்ள நகத்தால் பிராண்டியதாகவும் உதட்டை கடித்து வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் வாயை பொத்திக் கொண்டு புவனேஸ்வரி கதறியதால் பிரவீனை மடக்கி பிடித்த மக்கள் அவனை நைய புடைத்தனர். சட்டையை பிடித்து இழுத்து சென்று போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் வந்து அவனை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்து சென்றார். தப்பிவிடக் கூடாது என்று பைக்கின் பின்பக்கம் பப்ளிக் ஒருவர் அமர்ந்து சென்றார்.
அந்த பிள்ளைய எவன் அடிச்சிட்டானா இல்லை அந்த பிள்ளைங்களா? யாரு லவ்வரா இல்லை? ஆ சரி சரி சரி.
வாயிலும் முகத்திலும் காயங்களுடன் புவனேஸ்வரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு தனக்கு நேர்ந்த கொடுமைகளையெல்லாம் விவரித்தார்.
சொந்தக்காரங்க வீட்டில் கூப்பிட்டு போய் 10 நாள் வச்சிருந்தேங்க சார். இரு நான் குழந்தைய பார்த்துட்டு வரேன் அப்படின்னு மூக்குத்தி கழட்டி கொடுத்துட்டு போடி, கொலுசு கழட்டி கொடுத்துட்டு போ, எங்கே போனாலும் கழட்டி கொடுத்தாங்க சார். கழட்டி கொடுத்தோன்னே என் மூஞ்சி அழகாக இருக்கனால நல்லா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கடிச்சு இந்த இடத்துல ஏற்கனவே கடிச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேங்க சார். இங்கே
அப்புறம் ஏம்மா இவ்வளோ நாள் நம்பி
போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க சார். அவன் பிடிச்சி அதை என்ன பண்ணுறாங்க சார், மிரட்டி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க சார்.
ம். ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க வேண்டியது தானே?
எங்கேயுமே போக விட மாட்டேங்கிறாங்க சார் இவன்.
காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட பிரவீன் மிதமிஞ்சிய போதையில் இருந்ததால் போலீசார் அவரை காவல் நிலையத்தில் வைக்காமல் போதை தெளிந்த பின்னர் வரவும் என கூறி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. வெளியே சென்ற பிரவீன் போலீசாருக்கு தண்ணி காட்டிவிட்டு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட புவனேஸ்வரியையும் காணவில்லை. அவர் தனது ஊரை மாற்றிக் கொடுத்திருப்பதால் தற்போது எங்கு சென்றார் என்பது தெரியாமல் போலீசார் குழம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். சம்பந்தப்பட்ட பெண் புகார் அளித்தால் மட்டுமே பிரவீனை கைது செய்ய இயலும் என்பதால் அவரை தேடினர். இதற்கிடையே அவரது செல்போனுக்கு தொடர்பு கொண்டு புகார் அளிக்க வரும்படி போலீசார் அழைத்ததாகவும், தனது முதல் கணவர் தன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்து குழந்தைகளையும் தன்னிடம் காண்பிக்கவில்லை என்ற புவனேஸ்வரி, இவனையும் விட்டால் தெருவில்தான் நிற்க வேண்டும், அதனால் புகார் அளிக்க விருப்பம் இல்லை என்று அந்த பெண் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர்.
பட்ட பகலில் பல பேர் முன்னிலையில் ஒருவன் ஒரு பெண்ணை கடுமையாக அடித்தும் கடித்தும் காயப்படுத்துகிறான். அவனை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைக்கிறார்கள். சைக்கோ போல நடந்து கொண்ட அந்த இளைஞனை போதையில் இருப்பதாக காரணம் காட்டி போலீசார் விடுவித்ததாக கூறுவது என்ன மாதிரியான நடவடிக்கை என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். அதே நேரத்தில் புகார் அளித்தால் மட்டுமே குடும்ப விவகாரங்களில் போலீசாரால் தலையிட முடியும் என்று சட்டப்பிரிவை சுட்டிக்காட்டும் போலீசார் பிரவீனை பிடித்து விசாரிப்போம் என்கிறார்கள். போதையில் செய்தாலும் போகிற போக்கில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.